ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா கூகை கிழங்கு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு ஃபுட்டு வந்து இதில் தான் தயாராகவும் ஆகுது. இதை பற்றி நம்ம தாரிகாவும் துளிக்காவும் சொல்ல வராங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸில் நிறைய புது சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வந்திருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் அந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த Iyarkai Amutham channel வந்து உங்களுடைய ஆதரவோட மென்மேலும் வளர்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மறக்காமல் இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான நல்ல நல்ல கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு வரா இந்த தியானிகா. என்ன தாரிகா இவ்வளோ அவசரமாக எங்கே கிளம்பிட்டேன்? எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது. அரோட்டி மாவு கஞ்சி காய்ச்சி கொடுத்தோன்னா கொஞ்சம் ஃபீவருக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அதை வாங்கிறதுக்காக சூப்பர் மார்க்கெட் போயிட்டுருக்கேன். துளிகா நீயும் வரியா? சரி வரேன் தாரிகா. இந்த அரோட்டி மாவுன்னு சொல்கிற இல்லையா, அந்த மாவு எதுலேருந்து உருவாகுதுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது துளிகா, உனக்கு தெரியுமா? ஆ, எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கும் நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்கும் அரோட்டி மாவுனா என்ன, அது எங்கேருந்து உருவாகுதுன்றதை பற்றி நான் முழுசாக சொல்ல போகிறேன். நீயும் வந்து இந்த வீடியோவில் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போவா சீக்கிரமாக அரோட்டி மாவு வாங்கி கொடுத்துட்டு நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ் போயிட்டு வீடியோவில் அரோட்டி மாவுனா என்ன, அது எங்கேருந்து விளையுது, எப்படி வருதுன்றதை பற்றி நம்ம சொல்லுவோம். ஹாய் Iyarkai Amutham ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துளிகா பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கூகை கிழங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹாய் Iyarkai Amutham ஃபேமிலிஸ், எல்லாரும் நலமாக இருப்பீங்கன்னு நாங்கள் ரொம்பவே நம்புகிறோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கூம்பு கிழங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இவங்க கூகை கிழங்குன்னு சொல்கிறாங்க, கூம்பு கிழங்குன்னு சொல்கிறாங்க. முன்னாடி வீடியோவில் அரோட்டி மாவு எதுலேருந்து வருதுன்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் இதை பற்றி தான் சொல்கிறாங்களே தவிர அது எப்படி வந்ததுன்றது சொல்ல மாட்டாங்களேன்னு நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான். இந்த கூகை கிழங்கு கூம்பு கிழங்கு இந்த ரெண்டுமே ஒன்று தான். இதை பற்றி தெரிஞ்சால் தான் அந்த அரோட்டி மாவு எதுலேருந்து வருதுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
சரி வாங்க, கூகை கிழங்குன்னு சொல்கிற கூம்பு கிழங்கை பற்றி நம்ம பார்க்கலாம். இதோடைய உருவாகும் பகுதி, முதல்ல உருவான பகுதின்னு பார்த்திங்கன்னா வந்து அமெரிக்கா, அதுலேயும் மலைக்காடுகளில் தான் வந்து நல்லாவே உருவாகுதுன்னு சொல்கிறாங்க. இதோடைய வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து வெப்பமண்டல பகுதியில் தான் நல்லாவே வளரும். இதுக்கு வேறு பெயர்கள்லாம் இருக்குது. என்னென்ன பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா கூவைக்கிழங்கு, கூம்புக்கிழங்கு, அர்ரோட் கிழங்கு அப்படின்னு மூணு பெயர்கள் இருக்குது. இந்த கூகைக்கிழங்குல என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்த்தோன்னா வந்து உணவாற்றல் வந்து அறுபத்தஞ்சி கலோரி இருக்குது. கார்போஹைட்ரேட்டு வந்து பதிமூணு புள்ளி மூணு ஒம்பது கிராம் இருக்குது. நார்ப்பொருட்கள் வந்து ஒன்று புள்ளி மூணு கிராம் இருக்குது. கொழுப்பு வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு கிராம் இருக்குது. புரதம் வந்து நாலு புள்ளி ரெண்டு நாலு கிராம் இருக்குது. இதில் இருக்கிற உயிர் சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து தயாமின் பி ஒன் ஜீரோ புள்ளி ஒன்று நாலு மூணு மில்லிகிராமில் இருக்குது. ரிபோஃப்ளோவின் பி டூ ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு ஒம்பது மில்லிகிராமில் இருக்குது. நியாசின் பி த்ரீ ஒன்று புள்ளி ஆறு ஒம்பது மூணு மில்லிகிராமில் இருக்குது. பண்டோதெனிக் அமிலம் வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு ஒம்பது ரெண்டு மில்லிகிராமில் இருக்குது. உயிர்ச்சத்து பி சிக்ஸ் வந்து ஜீரோ புள்ளி ரெண்டு ஆறு ஆறு மில்லிகிராமில் இருக்குது. இலைக்காடி பி நைன் ஐநூற்றி முப்பத்தி எட்டு மைக்ரோகிராம். இதில் இருக்கிற கனிம சத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இரும்புச்சத்து ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு மில்லிகிராம், மக்னீசியம் இருபத்தஞ்சி மில்லிகிராம், மாங்கனீசு ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு நாலு மில்லிகிராம், பாஸ்பரஸ் தொண்ணூற்றி எட்டு மில்லிகிராம், பொட்டாசியம் நானூற்றி ஐம்பத்தி நாலு மில்லிகிராம், துத்தநாகம் ஜீரோ புள்ளி ஆறு மூணு மில்லிகிராம் இருக்குது. இந்த கூகை செடியோட உயரம்னு பார்த்தீங்கன்னா வந்து மூணு புள்ளி மூணு மீட்டரு ஒரு அடியும், அதிலிருந்து ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் ஐந்து அடியும் கொண்ட அளவில் வந்து வளருதுன்னு சொல்கிறாங்க. இதோட இலையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈட்டி வடிவில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இதை பயிரிட்டு தொண்ணூறு நாட்கள் கழித்து இரட்டை கொத்தாக வெண்ணிற நிறத்தில் வந்து, அதாவது வெள்ளை நிறத்தில் பூக்கள் வந்து பூக்குது. இது காய் காய்க்க பத்துலேருந்து பன்னெண்டு மாதங்கள் வரை எடுத்துக்கும். இந்த காய் வந்து விளைஞ்சிடுச்சு நம்ம எப்படி கண்டுபிடிக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் அந்த செடியோட இலை வந்து வாடி உதிர்ந்துரும். அப்போ இந்த காய் வந்து அறுவடைக்கு தயாராக இருக்குன்றது அர்த்தம். இந்த காயோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உருளை வடிவில் இருபது சென்டிமீட்டர், அதாவது எட்டு அங்குலமும் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் பதினெட்டு அங்குலமும் நீளமும் உடையதாக இருக்கும்னு சொல்கிறாங்க.
நாங்கள் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, அரோட்டி மாவு அரோட்டி மாவு எதுலேருந்து வருதுன்னு நாங்கள் அந்த சீக்ரெட்டை உங்களுக்கு சொல்ல போகிறோன்னு சொல்லிட்டு இந்த காயிலேருந்து தான் வருது. எப்படி அரோட்டி மாவு வந்து இந்த காயிலேருந்து தயாரிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூவை கிழங்கு கூகை கிழங்கு அரோட் கிழங்கு இந்த கிழங்கு என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி தோல் நீக்கி அதை சுத்தம் செஞ்சு வெயிலில் காய வைப்பாங்க. காய வச்சு அதை வந்து இடித்து இந்த மாவு வந்து மறுபடியும் தண்ணியில் கரைப்பாங்க. அதுவும் மூணு முறை கரைச்சி வடிகட்டி மறுபடியும் வெயிலில் காய வைக்கும்போது நமக்கு அரோட்டி மாவுன்ற ஒரு உணவு வந்து கிடைக்குது. ரொம்பவே சூப்பராக இந்த அரோட்டி மாவு எந்த கிழங்குலேருந்து உருவாகுது, எப்படி உருவாகுதுன்னு சொல்லி நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கிறேன். டாட்டா. இந்த கூகை கிழங்கு பற்றி நல்லாவே உங்களுக்கு முழுசாக தெரிஞ்சிருக்கோம்னு நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தாரிகா அண்ட் துளிகா. பாய் பாய்.